இரும்புச்சத்து மாத்திரைகள் சாப்பிடும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். இரும்புச்சத்து மாத்திரைகள் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் இருக்கும். உதாரணத்துக்கு ஃபெரஸ் ஃபியூமரேட், ஃபெரஸ் அஸ்கார்பேட் இந்த மாதிரி நிறைய ஃபார்ம்ஸில் இருக்கும். ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் பர்சன்டேஜ் ஆஃப் அயன் வேரி ஆகும். ஸோ கரெக்டான ஃபார்மில் டாக்டர் அட்வைஸ் படி கரெக்டான டோஸில் இரும்புச்சத்து மாத்திரையை எடுத்துக்கணும். இரும்புச்சத்து மாத்திரைகளை சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு ஒரு மணி நேரம் பின்னாடி எடுத்துக்கலாம். சாப்பிட்ட உடனே இந்த மாத்திரைகளை போடக்கூடாது. இரும்புச்சத்து மாத்திரை சாப்பிட்றதுனால கேஸ்ட்ரைட்டிஸ் மாதிரி இஷ்யூஸ் வந்ததுன்னா சாப்பிட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து இந்த மாத்திரையை போட்டுக்கலாம். அப்படி போடும்போது இந்த மாத்திரையோட எஃபிஷியன்சி கொஞ்சம் குறைய தான் செய்யும். வேறு ஆப்ஷன் இல்லைங்கிறப்போ இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இரும்புச்சத்து மாத்திரையை காஃபி டீ குடிச்சிட்டு போடக்கூடாது. அப்படி போடும்போது இரும்புச்சத்து மாத்திரையோட அப்சார்ப்ஷன் கம்மியாகும். கால்சியம் மாத்திரை கூட சேர்த்தும் போடக்கூடாது. இரும்புச்சத்து மாத்திரையை விட்டமின் சி நிறைஞ்ச லெமன் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் கூட சேர்த்து சாப்பிட்லாம். விட்டமின் சி டேப்லெட்டோட சேர்த்தும் சாப்பிட்லாம்.